எங்க அப்பா அம்மா எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமாங்க? பூதத்தான். என் மனைவியை விட நான் அதிகமா நேசிக்கிறது என்ன தெரியுமா? இந்த மைக்கு தான். ஏன்னா நான் என்ன பேசுறேனோ அதை அப்படியே இது வாங்கி குடுக்கு. ஆனா வீட்டுல ஒண்ணு இருக்கு பாருங்க, நான் ஒண்ணு பேசினா அது ஒன்பது பேசுது. உறவுகளால என்ன அன்னைக்கு நாட்டுல மகிழ்ச்சி இருக்குது? இன்னைக்கு வீட்டுல உறவுகள் எங்க? இன்னும் கணவன் மனைவி உறவுகள் இன்னைக்கு நல்லா இருக்கா? ஒரு காலத்துல எங்க பாட்டி எங்க தாத்தா மேல அவ்வளவு மரியாதை வச்சிருப்பா. எங்க தாத்தா பேரும் பூதத்தான் தான். எங்க பாட்டி பூரான் ஊர்ந்து போச்சுன்னு வைங்களேன், பூரான் போகுதுன்னு சொல்ல மாட்டா. ஏன்னா எங்க தாத்தா பேர்ல பூ இருக்கு, பூரான்னு சொல்ல மாட்டா. எங்க தாத்தா எங்க ஊருக்கு கிழக்க இருக்கிற இன்னொரு ஊருக்கு போயிருக்காருன்னு வைங்க, எங்க பாட்டி கிழக்க பார்த்து காலை நீட்டி உட்கார மாட்டா. அவ்வளவு மரியாதை இருக்கும் கெட்டுன புருஷன் மேல. ஆனா இன்னைக்கும் மரியாதை இருக்குதே. எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல கவிதா கவிதான்னு ஒரு பொண்ணு. அந்த பிள்ளை எந்த நேரம் பாருங்க, அவ புருஷனை தலையில அடிச்ச மாதிரி பேரை சொல்லி கூப்பிடுதா. ஏ ரமேஷ் எந்திரி, ரமேஷ் எவ்வளவு நேரம் ஆச்சு, எந்திரிச்சு பல்ல தேய், காப்பிய குடிங்க. எனக்கு என்ன வேதனை தாங்க முடியல. கெட்டுன புருஷன் தலையில அடிச்ச மாதிரி பேரை சொல்லுதாளேன்னுட்டு என் வீட்டுக்காரிய கூப்பிட்டு எட்டிங்க வா, இவளெல்லாம் பொம்பளையா, இவளெல்லாம் பொம்பளையா, கெட்டுன புருஷனை இப்படி தலையில அடிச்ச மாதிரி ரமேஷ் ரமேஷ் ரமேஷ்னு பேரை சொல்லி கூப்பிடுதால இவளெல்லாம் விளங்குவாளான்னு. என் வீட்டுக்காரி சொல்லுதா, அடுத்த வீட்டு கதையெல்லாம் நமக்கு எதுக்குடா பூதத்தான், நீ முதல்ல வீட்டுக்குள்ள வாடாங்க. இப்படி இருக்கிறே ஐயா உறவுகள். ஒரு கிராமத்துல சென்சஸ் கணக்கெடுக்க போயிருந்தேன் நான், மக்கள் தொகை கணக்கெடுக்கிறதுக்கு போயிருந்தேன். ஒரு அக்காட்ட போய், அக்கா உங்க வீட்டுக்காரர் பேரை சொல்லுங்க அக்கா, நான் சென்சஸ் கணக்கெடுக்க வந்திருக்கேன், பேரை எழுதிக்கிட்டுதான். அந்த அக்காளுக்கு வந்துச்சு பாருங்க கோபம். என்னது, வீட்டுக்காரர் பேரை சொல்லணுமா? வீட்டுக்காரர் பேரை சொல்றத வம்சத்திலே நான் பிறந்திருக்கேன், வீட்டுக்காரர் பேரை சொல்றத சாதி சனத்திலே நான் பிறந்திருக்கேன், விளக்கு மாசால சாத்தி போடுவேன்ட்டான். எனக்கு தாங்க முடியல. எப்பா வீட்டுக்காரர் பேரை சொன்ன உடனே அக்கா எப்படி பதறதான்னுட்டு, எக்கா நீ பேரை சொல்லாண்டாக்கா, ஆனா நான் அடிக்கடி அலைய முடியாது, உன் புருஷன் பேரை எழுதுறதுக்காக நான் ஒன்பது தடவை அலைய முடியாதுக்கா, நல்லா இருப்ப சாடமாடையா சொல்லு, நான் குறிச்சுக்கிட்டு தான் பண்ணேன். என் வீட்டுக்காரர் பேரு கொண்டையில வைக்கிறது கோயில்ல அடிக்குது, கொண்டையில வைக்கிறது கோயில்ல அடிக்குதுன்னா, ஓ கொண்டையில வைக்கிறது பூவு, கோயில்ல அடிக்கிறது மணி. எக்கா உங்க வீட்டுக்காரர் பேரு பூமணி அக்கான்னு. ஆமா, அந்த பேதியில போவானா பூமணின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இதுக்கு முதல்லயே உன் புருஷன் பேர் என்னன்னு கேட்ட உடனே பூமணின்னு சொல்லியிருக்கலாம் இல்ல. இப்படிலாம் என் உறவுகள் இன்னைக்கு இருக்குது. எத்தனை புருஷனை இப்படி வாடா போடான்னு பேசக்கூடிய உறவுகள் இருக்கின்ற காலத்துல என்னத்த உறவுகளால இன்னைக்கு இல்லற சக்கரம் இனிமையா சுழலுதுன்னு சொல்ல முடியுமா? பணத்துக்கு தானே இருக்கு மரியாதை. அழகா ஒரு பாட்டுல சொன்னாங்க, நான் மட்டும் சொல்லல. கோவணத்தில் ஒரு காசு இருந்தா கோழி கூவ ஒரு பாட்டு வரும், பாட்டு படிக்கிற ஏ மாமா உன் கோவணத்தில் ஒரு காசு இருக்கா. அப்ப கோவணத்துல பத்து காசு இருந்தாதான் கோழி கூப்பிட பாட்டு வரும்னா, பணத்தை வச்சு தானையா இல்லற சக்கரம் இனிமையாக சுழலுது. உறவுகளால இன்னைக்கு என்ன மகிழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிய? உறவுகளால மகிழ்ச்சி இருக்குதா? இப்ப என் வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா என் வீட்டுக்காரிக்கு அவ அண்ணன் தம்பி வந்துட்டாம்னு வைங்க, என் வீட்டுக்கு விருந்துக்கு வராமனு வைங்களேன், அவ அண்ணன் தம்பி வந்தாம்னா ஆட்டை அடிப்பா, கோழி அடிப்பா, அசந்தா என்னையும் தூக்கி போட்டு அடிப்பா. அவ அண்ணன் தம்பி வந்துட்டாம்னா ஐயா கோழி குருமா வச்சு கொடுப்பா. ஆனா அதுவே ஏன் அண்ணன் தம்பி வந்துட்டாம்னு வைங்களேன், குருதையிலத்தை எடுப்பா, நெத்தியில ராவிடுவா.
ஆ
எனக்கு குது குதுன்னு விரைச்சுக்கிட்டு வருது, எனக்கு குது குதுன்னு விரைச்சுக்கிட்டு வருதும்பா. போர்வை எடுத்து கால்ல இருந்து தலை வரைக்கும் மூடி படுத்துருவா. என் குழந்தை வந்த நேரத்துல எனக்கு முடியலையே, குது குதுன்னு விரைச்சுக்கிட்டு வருதே, ஐயா உங்க தம்பியை கூட்டிட்டு போய் ஒரு ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்து அவளை பஸ் ஏற்றி விட்டுட்டு எனக்கு ஒரு ரெண்டு பொட்டலம் பிரியாணியும் கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வாங்கிட்டு வாங்க ஐயா. ஒரு மிக்சி வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் மாவாட்டதுக்கு கிரைண்டர் வாங்கி கொடுத்துருக்கேன். சனி ஞாயிற்றுக்கிழமை ஆனா அவ சேலை துணிமணி அவ்வளோத்தையும் அவுத்து போடுதான். வேற எதுக்கும் நீங்க நினைக்கப்படாது, துவைக்கிறதுக்கு. நான் துவைச்சுக்கிட்டு இருக்கேன், என் வீட்டுக்காரி பக்கத்துல இருந்து பாட்டு படிக்க, அப்படி போடு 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 அடிச்சு போடு கையாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கொடி மேலே. நான் என்ன செய்தேன் தெரியுமா? இந்த நொர போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, இந்த நொர போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, இந்த நொர போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, இப்படி கிடந்து துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
குடும்பத்துல இவ்வளவு நடக்குமா?
அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும்.
வேணாம்யா, கல்யாணமே வேணாம்.
ஐயா வரும்போது செண்டு மாதிரி வந்தவா இப்ப குண்டு மாதிரி இருக்கா.
ஆ
தூரும் தலப்பும் ஒண்ணு போல மொழு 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 மொழுன்னு இருக்கு.
ஐயா நாங்களும் உழைச்சு போட்டு போட்டே இப்படி ஆயிட்டோம் ஐயா.
எது உழைச்சு உழைச்சு தேஞ்ச உடம்பாமா இந்த உடம்பு?
ஆமா ஐயா.
ஐயா தேஞ்ச உடம்பே இப்படி இருந்தா தேயதுக்கு முந்தி இது எப்படி இருந்திருக்கும்? எவ்வா ஆ இந்த உறவுகள் எப்படிங்க மகிழ்ச்சியை தரும்?
எங்க பக்கத்து வீட்டு பையன் புது சைக்கிளோட எங்க வீட்டுக்கு வந்தான். என் பையன் ஆசையா ஓடி போய் அந்த சைக்கிளை பிடிச்சி இழுத்தான். இவன் இழுக்க அவன் இழுக்க பிரச்சனையாச்சே தவிர ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கல. இத பார்த்துட்டு நான் போய், தம்பி இது அவங்க வீட்டு சைக்கிளையா விட்டுடா அப்படின்னு ஆசையா தூக்குனேங்க. அவன் என் கைய பறிச்சு எரிஞ்சிட்டு அதே இடத்துல கீழே விழுந்து பம்பரம் சுத்துறது மாதிரிக்கு சுத்தி சுத்தி அழுதாயா. இத பார்த்து எங்க வீட்டுக்காரு உடனே கம்பத்துக்கு போய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு புது சைக்கிளை வாங்கிட்டு வந்து எங்க வீட்டுல நிறுத்தினாரியா. அத பார்த்து என் பையன் அடைஞ்ச சந்தோஷம் இருக்கு பாருங்கய்யா, அத என் வார்த்தையால சொல்ல முடியாதியா. பெத்தா மட்டும் போதாது, பிள்ளைகளினுடைய.
ஐயா, அந்த அம்மாட்ட ஒரு கேள்வி.
ஆ ஆ
ஏங்கம்மா, உங்க பையன் பக்கத்து வீட்டு சைக்கிளை தானே இழுத்தான்?
அண்ணே நீங்க இப்படி எல்லாம் கேப்பிய, என் பையனுக்கு வயசு ரெண்டுனே.
நல்ல வேலை, நல்ல வேலைம்மா.
அவன் சைக்கிளை தான் இழுத்திருக்கிறான், நீ சைக்கிள் கேப்ல பூந்து வேற விஷயத்தை இழுத்தன்ற என்ன லொல்லு, உனக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும்?
பிள்ளைகளை பெற்றா மற்றும் போதாதீங்கய்யா, அந்த பிள்ளைகளினுடைய ஆசை கனவு அத்தனையும் நிறைவேற்றி வைக்கணும்னா கண்டிப்பா பொருளாதாரம் தேவைங்கய்யா.
தாங்க முடியலங்கய்யா, தாங்க முடியல. தினம் பத்து பிள்ளைகள் லவ் லெட்டர் கொடுக்குது.
தினம் பத்து புள்ள
பத்து பிள்ளைகள் தினம் லவ் லெட்டர் கொடுக்குது. மிஸ்டு காலா வருது.
உனக்கா?
ஆமா.
இவங்க முகத்தை கண்ணாடியில பார்த்திருக்கவே மாட்டாங்களா?
கண்ணாடியில பார்த்ததுக்கே இந்த பேச்சு தாயே.
கருப்பட்டிய கவுத்தி போட்ட மாதிரி இருக்காங்க. இவங்களுக்கு பொண்ணு லவ் லெட்டர் கொடுத்திருக்க மாட்டாங்க, பார்த்து பயந்து ஓடி இருப்பாங்க.
ஐஸ்வர்யா ராய்க்கு அக்கா அம்மாவை உட்காந்துக்கோ.
அதை அப்படி உலகம் முழுக்க சொல்லணுமா? நானே கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு பிள்ளைகளை கரெக்ட் பண்ணி பிட்டை போட்டு இப்பத்தான் ஒர்க் அவுட் ஆகிற கண்டிஷன்ல இருந்துச்சியா, அதுல மண்ணள்ளி போட்டு நிக்கிறியே ஆத்தா. உறவுகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? ஒன்றும் கிடையாது. சாயந்தரம் வீட்டை வேலை முடிஞ்சு புருஷன் வீட்டுக்குள்ள வர்றாரு. வர்ற நேரம் வாசப்படியில அழகா பொட்டு வச்சு பூ வச்சு சடை பின்னி, வாங்க அத்தான், காப்பி சாப்பிட்றீங்களா, டயர்டா இருக்குதுங்களா, சுடுதண்ணி விளாவட்டுங்களா அப்படின்னு கேட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
இது என்ன எந்த காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்த்த மாதிரி பேசுறிய?
இன்னைக்கு அப்படியா சூழ்நிலை இருக்குது? சாயந்தரம் வீட்டுக்கார வேலை விட்டு வர்ற நேரமா பார்த்து
சார் சார் ஒரு நிமிஷம். இவ்வளவு பொம்பளையில குறை சொல்றாருல, என்னைக்கு நாளும் இவரு பெண்ணோட ஆசையை நிறைவேற்றி வச்சிருக்காரா? அதை கேளுங்க முதல்ல. என்ன சொல்றாரு தெரியுமா?
நிறைவேற்றிருக்கேன் ஐயா.
ஒரு பட்டுச்சேலை வீட்டுக்காரம்மா கேட்டுருச்சு. உடனே சொல்றாரு, பேசாம கம்முன்னு கடை, நான் வாரேன் வாக்கப்பட, என் தங்கச்சி வாரா பிள்ளை பெறன்னு ரெண்டு பேர் ரெடியா இருக்காளுங்க, சோழியை பார்த்துட்டு உள்ளவோ இல்லாட்டி அடுத்ததோட வந்துருவேங்காரு. இவர் பொண்டாட்டிய பத்தி இங்க வந்து குறை பேச வந்திருக்காரு.
எங்கேயோ ஓர மாறி ஆத்தா என் மேல வந்து ஏறாத்தான மாதிரி இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, அக்கா பிட்ட தூக்கி என் மேல ஓடுறாங்க.
ம்
இன்னைக்கு அப்படியா சார் நடந்துகிட்டு இருக்கு? வீட்டுக்காரர் வர்றாரு, விளக்காத வாயி கழுவாத மூஞ்சியோட அப்படியே தலையை சொரிஞ்சுக்கிட்டு வாங்க அத்தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. பெரிய குளத்துல ரெண்டு குடும்பத்தை ரெடி பண்ணியிருப்பாரு. இப்படி உறவுகள்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க ஐயா, சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுத்து போயிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது குடும்பத்துல. பயங்கர டயர்டு படுத்தவர் அப்படியே அந்த அசதியில லேசா ஆரம்பிச்சிட்டார்.
நேரம் ஆக ஆக பேட்டரி சார்ஜ் ஏற ஏற டாப் கியர்ல தட்டிட்டாரு. அப்படின்ட்டாரு. பக்கத்துல படுத்திருந்த வீட்டுக்காரமா ஐயோ ஐயா நாதாரி பயல்களான்னு வாரி சுருட்டிக்கிட்டு எந்திரிச்சு சுத்தி முத்தி பார்த்துச்சுல, டப்புன்னு ரெண்டு முட்டை போண்டாவை தூக்கி வாயில போட்டுருச்சு. அவரு ஆவுன்னு முட்டை போண்டாவை தின்ட்டாரு தூக்கத்தோட தூக்கமா. அப்பையும் ஒன்றும் நிறுத்த முடியல குரட்டைய. பார்த்துச்சு, தீபாவளி டைம், பயலுக வச்சிருந்த ரெண்டு அணுகுண்டை தூக்கி வாயில ஓட்டு டப்புன்னு பொருத்தி விட்டுருச்சு. துமீர்னு வெடிச்சுச்சுல்ல, மேவாய் கீவாய் ஊரா கிழிஞ்சு ரத்த கலரியா கொண்டே கட்டை போட்டு பெரிய ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டாங்க சார். வீட்டுக்காரம்மா அங்கிருந்து வந்து இவர் உக்காந்துருக்கிறத பார்த்தோன்னே ஐயா ஐயா நாதாரி பயலுகளா எங்கேயாவது இப்படி நடக்குமா அப்படின்னு அழுதுகிட்டு வந்துருச்சு. ஏமா அழுகுற? அதான் நான் தான் பொழைச்சுக்கிட்டேன்ல அப்படின்னாரு. அதை நினைச்சு தாயா அழுதுகிட்டு இருக்கேன், பொழப்பன்னு தெரிஞ்சா உன்னைய பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்தேன் அப்படின்னு. அதனாலதான் ஐயா சொல்றேன், குடும்பத்துல குடும்ப சக்கரம் இனிமையா எங்க சுத்திக்கிட்டு இருக்குது? அது பெரிய ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏத்துற கண்டிஷன்ல இருக்குது. அழகான ஒரு பழைய பாட்டுல சொன்னாங்க சார், ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ராணி பெற்றாள் ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்பதிலும் ஒன்று கூட உருப்படி இல்லை, உருப்படி இல்லை.
உருப்படி இல்லைன்னு இந்த உருப்படியை பார்த்து நீ கை காட்டுற, அந்த பொண்ணு என்ன போடு போடு நீங்க பேசிட்டு உட்கார்ந்துருக்குது, நீ இதை உருப்படி இல்லைன்னு இங்கே கையை காட்டுற.
அது ஒரு சின்ன படி மாதிரிங்க ஐயா. ஒரு நாள் பார்த்தேன்யா, ஒரு ரெண்டரை வயசு பையன் அன்னைக்கு வாசல்ல விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அவங்க அம்மா அவனை தூக்கி எதிர்த்த வீட்டு ஆண்டியை காட்டி, அந்த வார ஆண்டி எங்க ஆண்டிக்கு ஒரு பிளையிங் கிஸ் கொடு அப்படின்னுச்சு. இவன் போ நான் கொடுக்க மாட்டேன் போ அப்படின்னா. சும்மா கொடுப்பா, ஆண்டி அடிப்பாங்க. சே அப்படிலாம் அடிக்க மாட்டாங்க, சும்மா பிளையிங் கிஸ் கொடு. ஆ உனக்கு என்ன தெரியும், நேற்று அப்பா அடி வாங்கினது எனக்குள்ள தெரியும் அப்படின்னா. இவனுங்கள்ட்ட பேச போய் குடும்ப கதை ஊற நடுத்தருவுக்கு வந்துருது. இதுக்கு தானா இல்லற சக்கரத்தை தூக்கி நிறுத்த போகுதுங்க.
பால்பாண்டி என்றவர் தான் அந்த காப்பகத்தை முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு தேனியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நல்ல மன இதயம் படைத்தவர்கள், பெரிய மனிதர்கள், பெரிய தொழிற்சாலை வைத்திருக்கக்கூடியவர்கள், தொழிலதிபர்கள் இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு அந்த மனிதநேய காப்பகத்துக்கு ஒரு உதவி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நம்முடைய தேனி தென்றல் லயன்ஸ் கிளப்பை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதநேய காப்பகத்திலே, தேனி இருக்கக்கூடிய மனிதநேய காப்பகத்தில் நாற்பத்தி ஆறு அநாத குழந்தைகளை இவர்கள் இன்றைக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே தாய் தந்தையை இழந்தவர்களுடைய குழந்தைகள் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர், இருபத்தி ஆறு குழந்தைகளை இன்றைக்கு வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்ட அந்த தாய் தந்தையருடைய குழந்தைகள் ஒரு பனிரெண்டு குழந்தைகளை இன்றைக்கு வளர்த்து ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இதிலே ஊனமுற்றவர்களுடைய குழந்தைகள் நாலு குழந்தைகள், ஊனமுற்ற தாய் தந்தை அவர்களுடைய குழந்தைகள் நாலு, அதை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறைச்சாலையிலே ஆயுள் கைதியாக இருக்கக்கூடிய குழந்தைகள் நாலு குழந்தைகள் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாற்பத்தி ஆறு குழந்தைகளை இவர்கள் இன்றைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் கடைசியாக பாருங்கள், இது ஒரு சின்ன குழந்தை கதிரவன். அந்த பிஞ்சு முகத்தை பாருங்கள். அப்படி தூக்கம் வரும், தூக்கு பரவாயில்ல. இதை பாருங்க, இந்த குழந்தை, இந்த கதிரவன், இந்த குழந்தைக்கு கதிரவன் என்ற பெயரை பால் பாண்டி வைத்திருக்கின்றார். கை கொடுக்குறியா? குடுறா. இந்த கதிரவனை பாருங்கள், இந்த பிஞ்சு முகத்தை பாருங்கள். இந்த பிஞ்சு குழந்தையின் தாய் தந்தை எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்கள் இறந்தார்கள். இப்படி ஒரு குழந்தையை மறந்தார்கள். இந்த கதிரவனை இந்த மனிதநேய காப்பகம் தான் ஏற்றுக்கொண்டு வளர்த்துக் கொண்டிருக்கிறது. அதனால இதை போன்ற மனிதநேய காப்பகங்களை காப்பாற்ற மனித நேயம் படைத்தவர்கள் உதவ வேண்டும். நாற்பத்தாறு குழந்தை மேடை கிடைக்க முடியல, மேடை இடம் கொடுக்காத எங்களுடைய இதயம் இடம் கொடுக்கின்றது. ஒரு சில குழந்தைகளை அழைச்சிட்டு வந்தோம். தாய் தந்தை இல்லாவிட்டால் இந்த குழந்தைகள் வாழ வேண்டும் என்று துடிக்கக்கூடிய இந்த குழந்தைகளை நிச்சயமாக இந்த சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்திலே விழிப்புணர்வு எடுத்து ஏற்படுத்துகின்ற வகையிலே இதை போல இந்த மனிதநேய காப்பகத்தை போல மனித நேயத்தோடு இருக்கக்கூடிய சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் நேயர்கள் எத்தனையோ பேருக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். இதை போன்ற இதயங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற காரணத்தால் தான் இதை போன்ற அநாத குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. இந்த பிஞ்சு முகத்தை பாருங்க, குழந்தைய பாருங்க. இந்த குழந்தைய மாதிரி அப்பா அம்மா விட்டுட்டு போன எந்த குழந்தையும் வாடக்கூடாது. இவர்கள் எல்லாம் வாட வேண்டும். எனக்கு மதங்கள் தெரியவில்லை, எனக்கு இனங்கள் தெரியவில்லை, எனக்கு நிறங்கள் தெரியவில்லை. நான் நெஞ்சங்களை பார்க்கிறேன், மதங்களை பார்க்கவில்லை, மனங்களை பார்க்கிறேன், இதயங்களை பார்க்கின்றேன், இனங்களை பார்க்கவில்லை. இந்த குழந்தைகளை பார்க்கிறேன். இவர்களுடைய வாழ்க்கையை வாழ வைக்க எல்லோரும் கருணை காட்டுங்கள், காட்டுங்கள் என்பதை மட்டும் சொல்லி சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பாக இந்த தேனியின் மனிதநேய காப்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்குகின்றோம். இந்த குழந்தைகளுடைய சாப்பாட்டு செலவை ஒவ்வொரு லயன்ஸ் கிளப் உறுப்பினரும் ஒவ்வொரு குழந்தையின் சாப்பாட்டு செலவை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை இந்த சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். இவர்களை மனதார பாராட்டுகிறேன். ரஃபீக் அவர்கள் மாதம் ஒரு மூட்டை இந்த குழந்தைகளுக்கு உணவுப் பொருளுக்காக அரிசி மூட்டை தருவதாக சொல்லியிருக்கிறார். நன்றி. பெரிய குளத்தை சார்ந்த எல்ஐசி ஏஜென்ட் ரங்கராஜன் அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசிலே காப்பீடு கிடைக்கக்கூடிய அளவிலே இந்த ஒரு வருட பிரீமியத்தை இந்த குழந்தைகளுக்காக ரங்கராஜன் அவர்கள் பெரிய குளத்தில் இருப்பவர்கள் கட்டுகிறார். பதினெட்டு வயசுல அந்த குழந்தைகளுக்கு பயன்படும். இந்த ஒரு வருஷத்தை இவர் கட்டுற மாதிரி எதிர்காலத்தில் மற்றவர்கள் இந்த குழந்தைகளுக்கு அந்த பிரீமியத்தை கட்டினால் இந்த குழந்தைகளுக்கு அந்த பணம் வளர்ந்து வந்து இவர்கள் வளரும் போது பயன்படும். இன்றைக்கு போடும் விதை எதிர்காலத்தில் மரமாய் அவர்களுக்கு உதவும் என்று சொல்லிக் கொள்கிறேன். முன்னாள் ராணுவத்தை சார்ந்த பி கிருஷ்ணசாமி என்பவர் ஐயாயிரம் ரூபாய் தருகின்றார்.
இங்கே இருந்த நல்ல இதயங்கள் திரட்டி கொடுத்த ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாயை இந்த தேனியிலே இருக்கக்கூடிய மனிதநேய காப்பகத்துக்கு உங்கள் முன்னிலையிலே தருகின்றேன். தேனியில் வாழக்கூடிய மக்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. God bless.